நோன்பு திறக்கும் போது ஒரு துவா இருக்குதா? அந்த குறிப்பிட்ட அந்த துவா எதுவும் உண்டா
நோன்பு திறக்கும் போது
நோன்பு திறக்கும் போது?
நோன்பு திறக்கும் போது அபுதாபில் வரக்கூடிய ஹதீஸ் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஒரு ஹதீஸ் வருது. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு அபுதாபுல ரெண்டு ஹதீஸ் வருது. இமாம் அபுதாப் சிஜிஸ்தானி ரஹிமத்துல்லாஹி எழுதுறாங்க. முதல்ல ஐம்பத்தி எட்டாவதுல வரக்கூடியது முஆத் இப்னு ஸுஹ்ரா அவனுடைய ரிவாயத். அதாவது அல்லாஹும்ம லக சும்து அலா ரிஸ்கிக அஃப்தர்து, அதை வந்து சோடிச்சு நிறைய வரும். அல்லாஹ் லக சும்து பிக ஆமன்து அலைக தவக்கல்து அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. அது எந்த அறிவிப்பாளர் விஷயம் கிடையாது. அதுக்கு முதலாவது. ரெண்டாவது இது அபுதாபுல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தியாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு இந்த செய்தி ஐம்பத்தி எட்டாவது வரக்கூடிய அறிவிப்பு தான் இந்த முஆத் இப்னு ஸுஹ்ரா அனி நபி ஸல்லல்லாஹு அன்னஹு பலக அன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறக்கும் பொழுது ஓதுனாங்க அல்லாஹும்ம லக சும்து அலா ரிஸ்கிக அஃப்தர்து. இந்த ஹதீஸை பொறுத்தவரையில இந்த ஹதீஸ் வந்து லைஃபான ஹதீஸ். ஏனென்றால் முஆத் இப்னு ஸுஹ்ரா யார் என்றால் இவர் சஹாபி அல்ல, இவர் ஒரு தாபி, ஆனா மஜ்ஹூல், யார் என்று அறியப்படாதவர். அப்ப மஜ்ஹூலாக இருந்து ஒரு தாபி அறிவிச்சால் முதலாவது தாபி ரசூலுல்லாஹ் தொட்டு அறிவிச்சால் அந்த ஹதீஸ் முர்சல், எனவே அது முதலாவது வாயிஃப். ரெண்டாவது ஒரு மஜ்ஹூல், அதுவும் வாயிஃப். அதனால இமாம் முந்திரி ரஹிமுல்லா தர்கீப் தர்ஹீப் எழுதிய இமாம் முந்திரி ரஹிமுல்லா இந்த ஹதீஸ்ல பிரச்சனை இருக்கிறது, லைஃப் என்று சொல்லியிருக்கிறார்கள். அறிவிப்பாளர் வரிசையை பார்த்தால் இந்த ஹதீஸ் வந்து முர்சலான ஹதீஸ், இது மிக பலவீனமான ஒரு ஹதீஸ், அபுதாபில் வருகிறது, ஆனால் பலவீனமான ஹதீஸ். இதை நாம் ரசூலுல்லாவை தொட்டு இணைத்து சொல்ல முடியாத அளவுக்கு மிக பலவீனமான ஹதீஸ். ரெண்டாவது ஹதீஸ் வருகிறது ரஹபல் லமா வபுத்தலத்தில் ஒரு கஸபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ். இந்த ஹதீஸ் ஹுசைன் இப்னு வாக்கித் அன் மர்வான் இப்னு முகஃபா, அபூதாவுத் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, ஹுசைன் இப்னு வாக்கித் அன் மர்வான் இப்னு முகஃபா அன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. அதாவது நோன்பு திறக்கின்ற வேளையில இந்த துஆ ஓதுவாங்க. நோன்பு திறக்கின்ற வேளையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹப அல்லாமா வபுத்தலத்தில் உருக் வஸபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ் ஓதுவாங்க. இந்த ஹதீஸ் வருது. இப்ப இந்த ஹதீஸை பொறுத்தவரை இது அபூதாவுதுல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாவது செய்தியாக வருகிறது. இந்த ஹதீஸ்ல யார் அறிவிக்க அபூதாவுத் ரஹிமஹுல்லா சுனன் அபூதாவுத் சிஜிஸ்தானி, இமாம் அபூதாவுத் சிஜிஸ்தானி சுனன் அபூதாவுத் எழுதுறாங்க. Husain ibn Waqid Marwan ibn Muqaffa. Marwan ibn Muqaffa யார் என்றால், நான் ஏன் இதை சொல்றேன் என்றால் நிறைய பேர் சஹி என்று சொல்றாங்க. இந்த இந்த துவாவை சஹி என்று சொல்றாங்க. நிறைய அரபு அறிஞர்கள் கூட, அரபுலக அறிஞர்கள் கூட அவங்களுடைய ஆய்வு ஆய்வின் அடிப்படையில் சொல்றாங்க. ஆனா நமக்கு உறுதியாக தெரியணும் என்பதற்காக சொல்றேன். அப்ப இந்த இடத்துல மர்வான் இப்னு முகஃபா யாரு? முகன்னா முகஃபா பல மாதிரி இந்த பேர் வந்திருந்தாலும் மர்வான் இப்னு சாலிம் அல் முகஃபா, இவருடைய பேர் என்ன? மர்வான் இப்னு சாலிம் அல் முகஃபா. இவர் யார் என்றால் மஜ்ஹூல், இவர் அறியப்படாதவர். இவர் யார்? மஜ்ஹூல்ல ரெண்டு வகை இருக்கிறது. இப்ப ஜஹாலத்து வந்து மஜ்ஹூல் ஐன், மஜ்ஹூல் ஹால் உசூல்ல. இதுல உதாரணமாக தாஜுத்தீன் என்று சொன்னால் இவர் மஜ்ஹூல் ஐன்டா நீங்க யாருன்னே தெரியாது, மஜ்ஹூல் ஹால்டா நீங்க ஒரு ஆள் இருக்கிறீங்க, ஆனால் நீங்க நல்லவரா கெட்டவரான்னு தெரியாது. எனவே மர்வான் இப்னு முகஃபா மஜ்ஹூல் ஹால், எனவே இவருடைய அறிவிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இது பலவீனமான ஹதீஸ். இது ஒரு விஷயம். ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் வந்து ரஹிமஹுல்லாஹ் தக்ரீபு தஹதீபில இவர் மக்பூல் என்று போட்டிருக்கிறாங்க. இதை மக்பூல் போட்டிருந்தா ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் என்று ஒரு கருத்து இருக்கு. ஆனா இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் தக்ரீபு தஹதீபினுடைய முன்னுரையில சொல்கின்ற பொழுது மக்பூல் என்ன முத்தாபாத் வரணும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொட்டு இவர் மட்டும் தான் அறிவிச்சிருக்கிறார், வேற ஒரு ஆள் அறிவிச்சா தான் இந்த ஹதீஸ் அப்படி பலமாகும் மக்பூல் என்று சொன்னார். எனவே இது அந்த வகையிலும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொட்டு இவர் மட்டும் தான் அறிவிச்சிருக்கிறார், அந்த வகையில இது பலவீனமாக. அதே மாதிரி மர்வான் இப்னு முகஃபா இருந்து வேற யாரும் அறிவிக்கல, ஹுசைன் இப்னு வாக்கித் மட்டும் தான் அறிவிக்கிறார். அதனாலையும் அவர் தஃபர்ருதாகி போறார், தனிச்சு போறார். ஆனா ஹுசைன் இப்னு வாக்கித் பலமானவர் தான் என்றாலும் மர்வான் இப்னு முகஃபா உங்க பிரச்சனை. எனவே இந்த ஹதீஸும் பலவீனமான ஹதீஸ். அதே போன்று இது நோன்பு துறக்கின்ற பொழுது வருகின்ற ஹதீஸ்கள் எல்லாமே பலவீனமான ஹதீஸ்கள், ஆதாரபூர்வமான கிடையாது. ஆனால் சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு என்ன துவா ஓதுமோ அதை ஓதிக்கொள்ள வேண்டியதான்.
ஓகே.
அவ்வளவுதானே. அதுல அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா வரஸகனி மின் கைரி ஹவ்லி மின்னி வலா குவா, இதை ஓதினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இதுல குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி வ மா தஅக்கர், முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் வருது. அது மாதிரி பின் பாவங்கள் மன்னிக்கப்படும் வரும். வ மா தஅக்கர், பின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற துண்டு மட்டும் தைஃப். அவ்வளவுதான் சொல்றது. பின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற துண்டு மட்டும், அந்த பகுதி மட்டும் தாயிஃபானது. ஆனால் முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் இந்த துவா ஓதினால். இது சரியான ஹதீஸ். ஆனால் அந்த துண்டு மட்டும் பலவீனமானது. அதே நேரம் நாம் வந்து ஒரு நோன்பாளி என்ற அடிப்படையில நோன்பு துறக்கின்ற வேளையில நாம் சொன்ன மாதிரி துவா, வேண்டிய துவாவை கேட்டுக்கொள்ளலாம். அதானுக்கு முன்னாடி வேண்டிய துவாவை கேட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி நாம் வந்து சாப்பிட்டு முடிஞ்சு சாப்பிட்டு முடிஞ்ச ஒரு துவாவை ஓதிக்கொள்ள வேண்டியதுதான். இஃப்தாருடைய நேரத்துல நம்ம வந்து சஹர் செய்யறது எப்படி ஒரு இபாதத்தோ அது மாதிரி இஃப்தார் சாப்பிடுறது இபாதத். அதனால வந்து சாப்பிட்டும் பொழுது வந்து உடனே தண்ணியை குடிச்சு துவா கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா சாப்பிடுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஷாவும் இருக்கிறது அஷாவும் இருக்கிறதுன்னா நீங்க பபுதாவு பில் அஷா, இஷாண்டா இஷா தொழுக சாப்பாடு, அஷாண்டா இரவு சாப்பாடு, ரெண்டும் இருக்குது. எதை செய்யணும் ஆரம்பத்துல? சாப்பாடு. அப்ப இது வளமையாக உள்ள காலங்கள் எப்படி என்றா நாள் முழுக்க பசிச்சிருந்து முன்னுக்கு சாப்பாடு வச்சு துவா கட்டிய ஹதீஸ் வருமா? அது பிள்ளையான கருத்து. ஏனென்றால் அது இபாதா. சாப்பிடுறதையும் இஸ்லாம் வந்து உங்களோட சாப்பாட்டை இபாதத்தாக ஆக்கி தரும் பொழுது நம்ம ஏன் அதில் நாம் கஞ்சத்தனம் செய்யணும்? எனவே அழகா சாப்பிட்டு போட்டு நம்ம என்ன செய்யலாம், அடுத்த இபாதத்தில் ஈடுபடலாம். இந்த இடத்துல இன்னொரு